என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ குடிச்சிட்டீங்களா? ஹாய். எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? யார் யார் live வந்துட்டு இருக்கீங்க? வரலாம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க? ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல தெரியுது. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க. ஹாய். யார் அந்த பர்சன்? என்ன, எங்கிருந்து வந்திருக்கீங்க? ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் வந்திருக்கீங்க லைவ்ல? Say hi. Hi சொல்லுங்க. கிளாரிட்டியா தெரியலடா. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள டவரே கிடைக்கல. Hi friends, say hi. Hi. யாராவது வரீங்களா? வந்துட்டீங்களா? ஒன்றும் தெரியலங்க. ஒரே ஒருத்தர் வந்திருக்கீங்க, யார் அது? ஹாய் சொல், ஹாய் சொல்லுங்க. Say hi. Hi friends. எல்லாம் ரொம்ப பிஸி, வர மாட்டேங்கிறீங்க. Hi madam. Praveen Kumar, hi Praveen. நான் பேசுறது கேக்குதா பிரவீன்? இதை ஃபேஸ் ஹாய் சொல்லுங்க பிரவீன் குமார். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரவீன் குமார்? லவ் you அக்கா. தர்ஷன், எங்க இருந்து பேசுறீங்க தர்ஷன்? ஹாய் தர்ஷன், நீங்க எந்த ஊர் அக்கா? தர்ஷன், நாங்க கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஒசூர். நீங்க எந்த ஊர் தர்ஷன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தர்ஷன்? எங்க இருக்கீங்க? Say Raja hi. Praveen Kumar biryani eating. Praveen, biryani சாப்பிட்றீங்களா? வெள்ளிக்கிழமை அதுவுமா? ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க பிரவீன் குமார்.
7:30 மணிக்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்றீங்க பிரவீன்குமார். Hi Raja, hi. Darshan, hi. I am Madurai அக்கா. தர்ஷன் சூப்பர் சூப்பர். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தர்ஷன்? மதுரையில ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா? ஹாய். கிளாரிட்டி தெரியுது? வீட்டுக்குள்ள டவரே கிடைக்க மாட்டேங்குது. தர்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi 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 hi. எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. Raja hi. Darshan hi. Darshan. Praveen Kumar video clarity இல்ல. என்ன பண்றது தர்ஷ் பிரவீன்குமார்? வீட்டுக்குள்ள டவரே கிடைக்க மாட்டேங்குது. சுத்தமா தெரியலீங்களா? தர்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கீங்க. ஓகே, சூப்பர் சூப்பர் பண்றீங்க தர்ஷன். இருக்கீங்க தர்ஷன்? ஹாய். கிளாரிட்டி இல்லையா? டவர் இல்ல. என்ன பண்றதுனே தெரியல. ஹாய். வீட்டுக்குள்ள எங்க கிடைக்குது? ஹாய். ஆமா ஆமா, டவர் இல்லதான், சுத்தமா தான் டவர் இல்ல. நீங்க அனுப்புற மெசேஜ் லேட்டா தான் வருது போல. Hi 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 hi. நாளையில இருந்து என்ன பண்ணும், கொண்டு போய் மேல வச்சிடணும் போல இருக்கு. ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பிரவீன்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்க, எனக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட கூப்பிடல. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தர்ஷன் எங்க ஒர்க் பண்றீங்க தர்ஷன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல தெரியுது. ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு மெசேஜ் சே ஹாய். இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா. ஹாய். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிரவீன்குமார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரவீன்? எந்த ஊர் பிரவீன்குமார்? எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய்.
பிரவீன்குமார், இப்ப கிளாரிட்டியா இருக்கா? இல்ல கட்டாய் கட்டாய் தெரியுதா? டவர் இல்லைன்னு சொல்றீங்க. கிளாரிட்டா இல்ல கட்டாய் கட்டாய் தெரியுதா? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். Hi hi. Hi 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 hi. யாருமே ஒருத்தர் காணோம். எல்லாம் போயிட்டீங்களா? வந்த வழியே திரும்பி எல்லாம் போயிட்டீங்களா? ஜீரோ காட்டுது. எல்லாம் டவர் கிடைக்கலன்னு போயிட்டாங்க. ஹாய். தம்பிங்களை கூட்டு வரல.
8 மணிக்கா? அப்பா.
ஹாய். யாராவது இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்க. ஓ காணோம். உங்க வீடியோ live போயிட்டு இருக்குல்ல, அது கிளாரிட்டி தெரியுதா பாரு. ம் ம் ஓப்பன் பண்ணி பாரு. live இல்ல, அது ஓப்பன் பண்ணி பாரு.
எனக்கு வேணாம், நான் அது ஓப்பன் பண்ண.
ஓப்பன் பண்ணி பாரு ஜஸ்ட். ஹாய். யாராவது இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் போயிட்டாங்களே. ஜீரோ. ஓப்பன் பண்ணி பாரு மாமா. டைம் மூஞ்சி மட்டும் கிளாரிட்டி இருக்கா மட்டும் பாரு.
தெரியுதுன்னா உன் ஃபோனை பண்ணணுங்க.
என் ஃபோன்ல எப்படி, உன் ஃபோன்ல எப்படி live போட முடியும்? உன்னோட யூடியூப்ல இருந்து தான் போட முடியும். என்னோட நான் போட முடியாது. ஹாய். யாராவது இருக்கீ? யார் அது? யாராவது ஹாய் சொன்னா தானே. ஒருத்தரும் இல்லை. நான் பாட்டு தனியா பேசிட்டு இருக்கேன். சொல்லுங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
live போடுறது.
இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து குமார் உனக்கு லைவ்ன்ட்டு வரலையா?
ஓகே.
live notification வரல. ஹாய், யாரோ ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. ஹாய் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது. ஒருவேளை அங்க போனா டவர் கிடைக்குமோ? அங்க போனா டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி எப்படி ஸ்ரீ அது ஸ்ரீக்கு ஃபோன் பண்ணாமா? நோட்டிஃபிகேஷன் வருமே உனக்கு, வரலையா? ஹாய், யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, யாருன்னே தெரியல. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொன்னாதானே நான் பேச முடியும். ஹாய், தெரியுதா மாமா? யா. ம், யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் பாட்டி பேய் மாதிரி தனியாக பேசிட்டு இருக்கேன். மியா மியா பூனைக்குட்டி, யாராச்சும் இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய், டவர் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது மாமா? பாலை பண்ணிரு மாமா, மாமா பாலை பண்ணிரு மாமா. யாரும் இல்லை, நான் போட்டுங்களா? யாருமே ஒருத்தர் கூட காணோம். என் கூட மாமா உன் ஃபோனில் தெரியுதா பார்க்குறேன் கிளாரிட்டியா? ஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், கிளாரிட்டியாக இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
ஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி ஒரே ஒருத்தர் பேசி தரேன். ஃபோன் மட்டும் கொடு, ஒரே நிமிஷம். ஸ்ரீக்கு ஒரே ஒரு வாட்டி. ஹாய், ஒருத்தர் இருக்கீங்க, அவங்களும் மெசேஜ் பண்ணாம அப்படியே என்ன மாதிரியே உட்காந்துருக்கீங்க பிரதர்.
ஒரு ஹாய் சொல்றதுல ஒன்றும் சொல்றதில்ல. என்னன்னு போட்டிருக்க? ஸ்ரீஹரின்னு போட்டிருக்கியா? Hi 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 hi. Rithi tuition போயிட்டானம்மா. Sri aunty video போட்டிருக்கேன், live கிளாரிட்டியா தெரியுதா பாரு. ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? ஹாய் சொல்லுங்க, அப்பதான் இன்ட்ரெஸ்டா பேச முடியும். ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்க லைவுக்கு. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் போயிட்டீங்களா? ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? ஒருத்தரும் காணவில்லை, ஒருத்தரும் காணவில்லை. யாரோ ஒருத்தர் மட்டும் இருக்கீங்க, யாருன்னே தெரியல.
ஃபோன்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரோ 4 பேர் வந்துட்டீங்க. ஹாய், எல்லாம் சே ஹாய் சொல்லுங்க. கிளாரிட்டி கம்மியா இருக்கு ஆண்டி. கிளாரிட்டி கம்மியா இருக்கா? என்ன பண்றது மாமா, கிளாரிட்டி கம்மியா இருக்கா? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். 22 மெம்பர்ஸ் இருக்காங்க, யாரோ வந்திருக்காங்க. மாம் ஹாய். நான் ரொம்ப கம்மியா இருக்கா? ஃபேஸ் கிளாரிட்டியா தெரியுதா? தெரியலையா? ஹாய், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபேஸ் தெரியுதா இல்லையா? ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணுங்க மாமா. உங்க போன் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணு மாமா. மாம் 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 மாமா ஹாய் மாமா. ஹாட்ஸ்பாட் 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 கனெக்ட் பண்ணா கிளியரா தெரியுமா? ஒரே நிமிஷம் இருங்க, ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்றேன்.
வைஃபை ஆன் தானே?
வைஃபை ஆன் பண்ண.
ஹாய். இல்ல ஆண்டி. இப்ப தெரியுதா ஸ்ரீ? இப்ப கிளாரிட்டியா தெரியுதா? இப்போ ஓகேவா? ஹாய். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண நல்லா தெரியுது. Hi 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 hi. Much better. இப்போ okay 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 okay. Hi hi Pratheesh. Hi Pratheesh, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதீஷ்? ஹாய் பிரதீஷ், எங்கேருந்து பேசுறீங்க? எல்லாரும் எங்க இருக்கீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகேவா ஸ்ரீ? இப்போ ஓகேவா? கிளாரிட்டி தெரியறனா? ஹாய் ஹாய் சொல்லுங்க எல்லாரும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய். இருக்கீங்களா யாராவது லைவ்ல? ஹாய் சொல்லுங்க. Again clarity problem. Again clarity ப்ராப்ளமா? என்னதான் பண்றது? கிளாரிட்டி வரலன்னா நான் என்ன பண்றது? சிம்மை தான் மாற்றணும், இல்லை பிளேஸை தான் மாற்றணும். பிளேஸை வேற எங்காவது கொண்டு போகணும். என்ன பண்ணுறது? டவரே கிடைக்கல. டவர் கிடைக்கிற இடத்துக்கு போகணும். சரி, நாளையிலேருந்து வேற இடத்துல ட்ரை பண்ணி பார்க்குறேன், இந்த இடத்த விட்டுட்டு. மாமா மாமா, ஒரு ஜியோ சிம் வாங்கி கொடு மாமா. இந்த ஃபோன் சுத்தமாக டவர் கிடைக்கல. ஓகே எல்லாரும் பாய், நான் கிளம்புறேன். சுத்தமாக டவரே கிடைக்கல. எல்லாரும் பாய் சொல்லுங்க, நான் கிளம்புறேன். ஹாய் பாய் சொல்லுங்க. பாய்.